ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இங்கே பாருங்க, பிரண்டை செடி பாருங்க, பின்னாடி எவ்வளோ பிரண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்த பிரண்டை இருந்துச்சு, பொறிச்சிக்கிறேன் பாருங்கள். பிரண்டை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பிரண்டை வந்து கண்டிப்பாக இந்த சீசனுக்கு வந்து வாங்கி சாப்பிடுங்க. காட்டில் இருந்தாலும் பொறிச்சிக்குங்க, இல்லைன்னா மார்க்கெட்லேயும் கிடைக்கும், சந்தை கடையிலையும் கிடைக்கும், பொறிச்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஒரு 2-3 நாளாக ஒழுங்காக நான் வீடியோ போடலைன்னு நினைக்கிறேன். சில பல பிரச்சனைகள், அப்புறம் வந்துட்டு எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாஷிங் மிஷின் வந்து இன்றைக்கி மாட்டுறக்கு வரும்னு சொல்லிக்கிறாங்க. நாம் மாட்டக்கூடாதுங்களாம்மா. வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்துட்டேன். எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். Ela Gayu சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாம் வாங்கியாச்சு. இன்றைக்கி வந்து மாட்டுறக்கு வந்துடுவாங்க. சாயந்தரம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அது வீடியோ போடுறேன் நான். நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். ஆதிக்குட்டி வீடியோவெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீ தொடர்ச்சியாக வீடியோஸ் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வீட்டுக்கு போயிட்டு என்ன சாப்பாடுங்கிறத நான் வீடியோ போடுறேன். பாய்.